திக்கொளுத்தி திக்கொளுத்தி தி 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 திக்கொளுத்தி திக்கொளுத்தி தி தி திக்கொளுத்தி தி தி திக்கொளுத்தி திக்கொளுத்தி திக்கொளுத்தி. ஆமாம், அந்த பாட்டு வந்து ஸ்டில் ஒரு மாதிரி பீட்டாக இருக்கணும். திக்கொளுத்தி தி தி திக்கொளுத்தி தி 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 திக்கொளுத்தி தி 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 திக்கொளுத்தி. Bison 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 படம் பார்த்தாச்சு. ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எடுத்த படம். உண்மை சம்பவத்தை நம்ம அப்படியே படமாக எடுக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து ஹீரோவுக்காக பல விஷயங்கள் மாற்ற முடியாது. ஸோ அந்த கேரக்டராகவே நம்ம அந்த படம் ஃபுல்லாகவே கொண்டு போகணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த படத்தில் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 தெரு இருக்கிற ஒரு ஊர், அந்த ஊரில் இருக்கிற ஒரு கபடி பிளேயர் எப்படி அந்த ஊரை ரெப்ரசன்ட் பண்ணி ஆடுறாப்புல, அப்புறம் எப்படி டிஸ்ட்ரிக்டை ரெப்ரசன்ட் பண்ணி ஆடுறாப்புல, ஸ்டேட்டு நேஷ்னலை ரெப்ரசன்ட் பண்ணி விளையாண்டுட்டு ஒரு நேஷ்னலுக்கு எப்படி கோல்டு வாங்கி தராப்புல கபடியில். ஸோ இதுதான் கதை. இதை வந்து நம்ம உண்மையான கேரக்டராக பார்க்கும்போது ஸோ லாட்ஸ் ஆஃப் எஃபர்ட்ஸ் இருக்கும். அது வந்து நம்ம பார்க்குற விஷுவல், ஸோ உண்மை கதை நம்ம எடுக்கும்போது பார்க்குற அந்த கதை வந்து நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவலை தரணும். அந்த அளவுக்கு இந்த படம் இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து ஓகே, ஒரு உண்மையான கபடி வீரன் மாதிரி நமக்கு ஏற்றுக்கிற அளவுக்கு இதில் வந்து துருவ் விக்ரம் பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக பண்ணியிருப்பார். ஸோ கதை வைஸ் வந்து நம்ம இந்த மாதிரி கதைகள் வந்து நம்ம எப்படி வேணால் எடுக்கலாம். ஒருத்தர் வந்து ஒரு கோல்டு அடிக்கிறாரு அப்படின்னா நேஷ்னலை ரெப்ரசன்ட் பண்ணினா அந்த கதையை நம்ம எப்படி வேணால் எடுக்கலாம். கமர்ஷியலாக எடுக்கலாம், ஜாதியை ரெப்ரசன்ட் பண்ணி எடுக்கலாம், caste, religion, money, without background நம்ம ஒருத்தன் எப்படி முன்னுக்கு வரலாம், வாட்டர் நம்ம வேணால் வைக்கலாம். இந்த படத்தில் எனக்கு என்னன்னா, எனக்கு என்ன பர்சனலாக பிடிச்சிருந்துச்சுன்னா, இவர் ஒரு கேம் இப்போது ஹீரோ Bison விளையாடுவார்ல, அவர் வந்து அவருடைய கோல் ஸோ கபடி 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 அதை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி போவாப்புல. பட் அதுக்குன்னு வரும்ல இடையூறுகள், கூட இருக்கிற கவுத்தோட பார்ப்பான். ஸோ ஜாதின்னு ஒன்று வரும், மதம்னு ஒன்று வரும், கிளப்பில் போனால் ஒரு பிரச்சனை வரும். ஸோ இந்த பிரச்சனையிலெல்லாம் வச்ச ஒவ்வொரு சீனுமே இவர் வந்து ஒரு ஜாதியில் இருக்கிற மாதிரி ஒரு ஜாதி தலைவர் வருவாங்க, ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ஜாதி தலைவர் வருவாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தோட பாயிண்ட் ஆஃப் வியூலையுமே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த பைசன்கிற கேரக்டர் செம்மையாக ஒரு சீன் ப்ளே பண்ணியிருக்கும். அது என்னன்னா, இந்த புழுதிக்காட்டில் இருந்து அவன் அவ்வளோ தூரம் போயிருக்கான், அதை நீங்கள் வந்து பெருசாக பாருங்களா, நான் ஏன் கத்தி எடுத்தேன் அப்படின்னு எனக்கே தெரியாம தான் நான் இன்னமும் கத்தி எடுத்து சுற்றிட்டு இருக்கேன்னு ஒரு தலைவர் சொல்லியிருப்பார். ஸோ இவன் இந்த ஜாதி, இவன் திரும்பவும் அந்த கேஸ்டில் போய் விளையாடும் போது அங்கே ஒருத்தன் சொல்லுவான், இவன் நம்ம ஜாதி இல்லை, அவனை நம்பாதீங்கன்னு. அடப்பாவி. அப்போ அவனும் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பில் ஒன்று சொல்லுவான், நான் வந்து அவன் இந்த ஜாதி அந்த ஜாதின்னு பார்த்து நான் கபடி டீமில் எடுக்கலை, அவனுடைய ஸ்போர்ட்ஸை பார்த்து தான் நான் டீமில் எடுத்தேன்னு. அதாவது that's is, அதுக்காக தான் எல்லாமே வாழ்கிறோம். இந்த ஜாதியில் இருக்க வந்து அங்கே வாழணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா, அதே மாதிரி அவனும் நினச்சான்னு வச்சிங்களேன், இங்கே யாருமே வாழ முடியாது. கிட்டான் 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 கிட்டான். ஒரு powerful energetic performance by Dhruv Vikram. தென்னாட்டு தேசத்துல வாழும் கூட்டம் இது, வாழும் கூட்டம்.